ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். தயவுடன் நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே நமக்கு, நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு எல்லா நன்மையும் கூடும். அதனால் நாம் ஆன்மலாபம் பெறுவோம். நம் பெருமான் பிரியேன் என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் நான் மறந்தேன் எனும் என்னை தான் மறவாது எனது நாயகன் என்று ஆடுகின்றேன். எனினும் இதுவரையும் வான் மறந்தேன், வானவரை மறந்தேன், மால் அயனை மறந்தேன், நம் உருத்திரரை மறந்தேன், என்னுடைய ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உணர்ச்சியெல்லாம் மறந்தேன், உலகமெல்லாம் மறந்தேன், இங்கு உன்னை மறந்தறியேன், பான் மறந்த குளவியைப் போல் பாரே இங்கெனையே பரிந்து நின் அருஜோதி புரிந்து மகிழ்ந்தருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நாயகன் எங்கு ஆடுகின்றார்? அதாவது நம் தேகத்தில் புறப்புறம், புறம், அகப்புறம், அகம், உள்ளம் என்று கூறுகிறார். புறப்புறம் இந்திரியம், புறம் மனம், அகப்புறம் ஜீவன், அகம் ஆன்மா, உள்ளம் புருவ மத்தியில் இறைவன் ஒளிக்குள் ஒளியாக திருநடம் புரிகின்றான். இதனை ஆரியல் அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுத நக்கருள் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே என்கின்றார். ஆக நாயகன் எங்கு ஆடுகின்றார்? புறப்புறம் அறிவுக்கருவி ஐந்தும் கண்டதெல்லாம் அத்தி அனித்தியமே என இருந்தால் எப்படி அறிய முடியும்? கண் கண்ணிற்கு உரிய அணிகலன் ஆகிய கண்ணோட்டம் பெற்று தயவு பார்வை வர வேண்டும். பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் மனம் இறங்கணும். மனம் இறங்க இறங்க அமைதி பெறும், அலைபாயாது. இறங்கி செயல்பட செயல்பட மன ஒளி பெற்று ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் பெறும்போது எல்லா உயிரும் தம்முயிர் போல் எண்ணக்கூடிய உணர்வு வருகின்றது.
பேதமெனும் பேற்றுமை நீங்கி உயிருணர்வு பெறும். அகப்புறம் ஜீவன் ஜீவாத்மா. இந்நிலை நின்று பிற உயிரின் துன்பமாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இந்த துன்பங்களை நம் தரத்திற்கு தக்கவாறு அறமீறாது பொருளீட்டி தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை ஒருமை உணர்வுடன் நாம் கொடுக்க கொடுக்க உனக்கு உன் செயலால் ஆற்றல் கூட கூட திருச்சி உன் செயலால் ஆற்றல் கூட கூட தான் நான் ஏன் பிறந்தேன், என்னை இயக்குபவர் யார், எவ்வாறு இயக்குகின்றார் என்கின்ற தேடல் வந்து தேடும்போது அகமாகிய ஆன்மாவில் உண்மை அறிவு வெளிப்பட உன்னுடைய மனதின் செயல்பாட்டை அறிவுடன் இணைக்க பலகாலம் தினசரி உயிர்கருணை செய்ய செய்ய தன்னை அறிதல் கூடும். இதனை பெருமான் உரைநடை பக்கம் நானூறில் தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்கள், என்னை பார்க்க வேண்டுமானால் தங்களை பாருங்கள், தங்களை பார்த்தால் என்னை பார்ப்பீர்கள், என்னை பார்த்தால் தங்களை பார்ப்பீர்கள் என அபேதம் நீங்க கூறுவார். இதனை பெருமான் மேலும் தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, அதாவது மனத்திற்கு ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்பார். ஆக எல்லா உயிரும் இறைவன் ஆன்ம சிற்றநூல் ஒளிக்குள் ஒளியாக மறைந்து நின்று இந்த ஜீவனை இயக்குகிறார். இதனை மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி எனவும் இந்த நிலை இலகு சித கசபதமாய் பரமகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாகவும் உள்ளது எனவும் தெளிவுபட கூறுவார். ஆக அருட்பெருஞ்சுதிரைவன் பெருமானுக்கு அருளினார், பெருமான் நமக்கு அருளியுள்ளார். ஆக நாம் அருளலாது எதுவும் செய்ய முடியாதென அருளலாதனவும் அசைந்திடாதனால் அருள் நலம் பரவுகின்ற அரைந்தமை சிவமே என்கின்றார். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக நாம் காற்றின் இயக்கமாகிய மனதை பசித்தேலின் பசியை போக்க நீ செயல்படும் போது நீ செயல்பட்டதால் உனக்கு ஆற்றல் கொடுக்கிறது. அதாவது ஒளி உயிர் உடம்பையும் உயிரையும் ஒட்ட வைக்கக்கூடிய பசையாகிய உணவு இல்லாது அதனுடைய ஆன்ம அறிவு குன்றி ஆன்ம விளக்கம் மறைந்து அழியப் போகின்ற நேரத்தில் நீ உண்டி கொடுத்து உயிரை காப்பாற்றியதால் உன் ஆன்ம அறிவாகிய ஒளி இயக்கம் பிரகாசமடையும். மேலே கூறியவாறு தன் தரக்கத்துக்கு தக்கவாறு பலகாலம் தினசரி செயல்பட செயல்பட நாயகன் எங்குள்ளான் என்பதை உயிருணர்வு பெற்று அருளுணர்வால் ஆற்றல் கூட கூட இறை உணர்வாகிய நாயகன் இருக்கும் இடம் அறிய முடியும். கடவுளார் கூறுவது போல் சொல்லுவது யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பார். ஆக மனதின் செயல்பாட்டை தீவிரப்படுத்தி ஆற்றல் பெற்றால் அறிவுடன் கூடும். அப்பதான் நாயகன் யார் இங்குள்ளான் என்கின்ற தெளிவு பிறக்கும். இது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பெறக்கூடிய அக அனுபவம். படித்து கேட்டு பாடியெல்லாம் அறிய முடியாது. உயிர் கருணை செய்துதான் பெற முடியும். நாயகன் திருச்சிற்றம்பலமாகி தலைமை பீடமாகிய தலையில் புருவ மத்தியில் உள் ஒளியின் அசைவாக நடனமிடுகிறார். இந்த நடம் என்பது காற்றின் இயக்கம்.
முன்பு மனதை வெல்ல தவம் இயற்றினார். ஆனால் இன்று மனதை வெல்ல பசித்த ஏழைகளின் பசியை போக்கி செயலனைத்தும் தயவு தயவு ஒளியாக்கணும். இவர் செயலனைத்தையும் அருளொளியால் காண செயற்பட்டதால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இவர் அருட்பெருஞ்சோதியை மறந்து செயல்பட்டாலும் இறை உணர்வுடன் அச்செயலை செய்ததால் அதில் பேராற்றல் கூடியது, அருட்சக்தி கூடியது. அதனால்தான் இவர் இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கடந்து அருள் ஒளியானார். அருள் என்பது இறைவனின் தயவு, ஒளி என்பது பேராற்றல். அதனால்தான் நம் பெருமான் அருள்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணேன் என்ற அரையப்பா முரசுவனும் தெளிவாக கூறுகிறார். மேலும் வானுலகத்தையும் அங்கு உள்ளவர்களையும் அதற்கு மேல் உள்ள வானவரையும் தேவர்களையும் திருமாலையும் நான்முகனையும் அவர்களுடன் சிவபெருமானுக்குரிய ருத்திர தேவர்களையும் என்னுடைய உடலையும் உயர்வையும் உண்ண உணர்வையும் மறந்து இக உலக இக உலக வாழ்வு யாவும் மறந்து அக உலக வாழ்வு பெற சிவபரம்பொருளை அருட்பெருஞ்சோதி எண்ணி உன்னை பார்க்க மறந்ததில்லை. அதனால் பால் மறந்து தன் குழந்தை தாயை பார்ப்பது போல் என்னை பார்க்காமல் என்றும் பிரிவு கொண்டு திருவருளின் பேராற்றலை பெற்ற என்னோடு நீ எப்போது கலப்பாய் என அந்த நினைவுடன் மட்டுமே வைத்து கொண்டு உள்ளேன் என இப்பாடலில் நம் பெருமான் பதிவு செய்கின்றார். நாமும் சிவம் எப்பொழுது நம்மளோடு கலக்கும் என ஜீவகாருண்யம் செய்தால் நம்முடனும் கலக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமில்லாமோ நல்லூர் நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.